நபினுடைய திருப்தியை பெற்றுக்கொள்வதற்கும் அவனுடைய பரிசுத்தமான அடியார்களுக்காக அடைவதற்கும் வழிகள் மூன்று என்று மாற்றம் சொல்கிறது அதனாவது நன்னம்பிக்கை கொள்கைகளும் நல்ல நம்பிக்கைகளும் அத்தீடார்கள் இரண்டாவது சாலியான அமல்கள் மூன்றாவது உயர்ந்த குணங்கள் இந்த மூன்று தான் சொர்க்கத்தை தருவதிலே உன்னதமான வழி என்று மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது இதிலையும் குறிப்பாக இந்த உயர்ந்த குணங்கள் என்பது இருக்கிறதே சொல்வார்கள் சத்தமில்லாமல் சாதிக்கும்னு சொல்வார் அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறுவதிலும் உன்னதமான சொர்க்கத்தை அடைவதிலும் ஏன் மக்களிடத்தில் கண்ணியத்தை பெறுவதிலையும் கூட சத்தமில்லாமல் காரியங்களை சாதிப்பதில் உன்னதமான குணங்களுக்கு ஈடாக வேறு எதுவுமே கிடையாது அதிலே நாம் எடுத்து நடக்க வேண்டிய குணங்கள் ஆயிரம் ஆயிரம் குணங்கள் உண்டு தவிர்ந்து நடக்க வேண்டிய குணங்கள் என்பதும் உண்டு மக்களே அதனாலே முதலாவது தவிர்ந்து நடக்க வேண்டிய குணங்களில் முக்கியமாக நமக்கு பெருமக்கள் சொல்கிறார்கள் நாம் கைவிட வேண்டிய முக்கியமான குணம் என்னன்னு சொன்னா தன்னை உயர்வாகவும் மற்றவர்களை தாழ்வாகவும் சாதாரணமாகவும் கருத்து நம்ம வாழ்க்கையில எவ்வளவு நல்ல அமல்கள் செய்தாலும் சரி நம்ம கொண்டு போய் அதர வாதத்துல கொண்டு விட்டோம் இந்த எண்ணம் நாம் உயர்வானவன் உயர்வானவர்கள் மற்றவங்க எல்லாம் சாதாரணமானவர்கள் ஏதோ ஒரு காரணம் கல்வி பொருளாதாரம் அழகு பொறுப்புகள் எந்த காரியம் இருந்தாலும் சரி எது இருந்தாலும் சரி நாம் பெற்றதெல்லாம் பெற்ற உயர்வு ரப்பு தந்தது என்ற ஒரு எண்ணம் அல்லாது அதற்காக வேண்டி நாம் தான் உயர்வானவர்கள் தன்னை உயர்வாக கருதி மற்றவர்களை துச்சமாக கருதுவது என்பது இருக்கிறது நம்மை அதரவாதாளத்திலே கொண்டு போய் சேர்த்து விடும் எவ்வளவு நல்ல அமல்களை நாம் செய்திருந்தாலும் அதனால நம்மள்ட்ட இருந்து கைவிட வேண்டிய நீக்க வேண்டிய முக்கியமான குணம் என்னன்னு சொன்னா தன்னை உயர்வாக கருதக்கூடிய அந்த நிலை பொருளாதாரம் பெற்றிருந்த காரணத்தினால் தன்னை உயர்வாக கருதி நாம் வீழ்ந்தான் என்று வருகிறார் அகல்வாதத்தில் விழுந்தான் அடகு பெற்றிருந்த காரணத்தினாலே தன்னை உயர்வாக கருதினான் குரான் பெயர் சொல்லி சபிக்கும் உலகத்தில் அப்படி ஒரு அழகான தோற்றம் உள்ளவனாக இருந்தான் பெருமை கொண்டான் அதை கொண்டு வீழ்ந்தான் என்று பார்த்தேன் கல்வியிலே பெருமை கொண்டிருந்தார் கல்வியிலே பெருமை கொண்டிருந்தார் ஆனால் குரான் அவரை சொல்கிறது பத்துலு ஆத்தினா ஆத்தீனா நாம் அவருக்கு எல்லா விதமான அத்தாட்சிகளையும் விளக்கங்களையும் கொடுத்திருந்தோம் ஆனால் அவர் எப்படிப்பட்ட நிலையில் இழிவான நிலையில் பமசலு கமசலில் அவருக்கு உதாரணம் நாய்க்கு உதாரணம் என்பவரை பற்றி சொன்னார் கல்வியிலே பொருளாதாரத்திலே அழகிலே மக்களிலே பெருமை கொண்டான் ஏராளமான மக்கள் எனக்கு பத்து ஆண் மக்கள் இருக்கிறார்கள் என்றெல்லாம் பெருமை கொண்டான் வலிதுவன் உதீரா புராணவனை சபித்து சொல்கிறார் அதனாலே வாழ்க்கையிலே நல்ல அமர்களை கொண்டும் கூட பெருமைப்படக்கூடாது வாழ்க்கையில எதை கொண்டும் தன்னை உயர்வாக கருதுவது என்பது இருக்கிறதே நிச்சயமாக நம்மை ஈழ்த்துவிடும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் யார் ஒரு பாவம் செய்த ஆள கூட மட்டுமே நினைக்கக்கூடாதுங்கிறார் அதாவது மாயிஸ் என்று ஒரு நபித்தோடர் அவங்க ஒரு தினா செய்துட்டார் அதற்காக தண்டிக்கப்பட்டார் தண்டிக்கப்படும் பொழுது கல் கொண்டு எறியப்பட்டார் கல்லறியும் பொழுது ஒரு ஆள் மாத்திரம் என்ன செய்தார் என்ன கல்லறிஞ்சியதோட ஒரு செருப்பு இன்றைக்கு வீசினார் எங்கள் நகரத்தினுடைய அசிங்கமே செருப்பு கொண்டு வீசினார் பார்த்து சொன்னாங்க யாரை பார்த்து என்ன சொல்கிறீர்கள் அவர் இப்படிப்பட்ட ஒரு தௌபாவை அல்லாடத்தில் செய்து விட்டார் அந்த தௌபாவின் அளவை இந்த உம்மத்திற்கு பிரித்து கொடுத்தார் எல்லோருடைய பாவம் அண்ணிக்கப்பட்டு அப்படி ஒரு தௌபா செய்திருக்கிறார் பாவமே செய்த ஆலையும் கூட அவர் தௌபா செய்த அல்லாட்ட பரிசுத்தமானவராக ஆகியிருக்கலாம் நாம் அவரை பத்தி கொலை பேசி தப்பா நினைச்சு நமக்கு பாவத்தை சேர்ப்பது நம்மை நாம் இடிவாக்கி கொள்வது என்ன நிலை அதனால யாரையும் குறைவாக மட்டமாக துச்சமாக மதிப்பது என்பது இருக்கிறதே அவர்களை மதிப்பிடுவது என்பது நம்மை அதிளவாதத்தில் கொண்டு சேர்ந்தது சுலிமான் அலி இஸ்லாமுடைய காலம் அந்த காலகட்டத்துல ஒரு பெரிய இறைநேசர் இருந்தார் ரொம்ப பெரிய இறைநேசர் ஏராளமான கராமத்தில் அவருக்கு நடந்து கொண்டே இருந்தது அவர் எங்கேயாவது நடந்து போனா காலத்தை ஹமாம் மேகம் அவருக்கு குழல் நிழல் உடைக்க அவர் போற இடத்துல ஊர் அப்படி மேகம் தாழ்ந்து வந்து அவருக்கு அப்படியே குடைபிடித்து செல்லக்கூடிய அளவிற்குண்டான ஒரு உயர்ந்த திரையாக பெற்றிருந்தார் இருந்தார் ஒரு தடவை பாதையில போயிட்டு இருக்கும்போது எதிர்த்து ஒரு துஷ்டன் ஒரு பாதி எல்லாராலையும் ரவுடின்னு அறியப்பட்டவர் அவன் எதிர்த்து வரலாம் அப்படி இவங்க நினைக்கிறாங்க இவங்கலையே நம்ம முடிக்கணும் நம்ம கொஞ்சம் ஒதுங்கி போவோன்னு இவரு நினைக்கிறாரு அவன் ஒரு பாதி எல்லாவுடைய விரோதி அவன் இவங்களே நம்ம முடிக்கணுமேன்னு சொல்லிட்டு ஒதுங்கிறார் அவன் என்ன நினைக்கிறான்னா பரிசுத்தமான ஒரு மனிதர் இறை நேசர் மிக உயர்ந்த அந்தஸ்தை பெற்றவர் இவர்கள் நம்மையும் முளைக்கும் நம்ம ஒதுங்கி போவோம் நம்ம ஒரு பாவியா இருக்கிறவன்னு சொல்லிட்டு அவனும் ஒதுங்குகிறார் இவரும் ஒதுங்குகிறார் ஆனா ரெண்டு பேருடைய ஒதுங்குதல்லையும் எண்ணம் வித்தியாசமானதா இருக்க வரலாறு சொல்கிறது அவன் ஒதுங்கி போறான் இவரும் ஒதுங்கி வர்றார் இரண்டு பேரும் ஒருவரை ஒருவர் கடந்த நேரத்திலே மேலே இவருக்கு நிழல் கொடுத்து கொண்டிருந்த அந்த மேகம் அவனுக்கு போய்விட்டான் அவனுக்கு போய்விட்டது இந்த எண்ணத்தின் காரணம் அதனால வாழ்க்கையில எந்த நிலையிலும் தன்னை உயர்வாக மற்றவர்களை துச்சமாக மதிப்பது என்பது இருக்கிறதே நாம் எவ்வளவு உயர்வான அமர்களை செய்திருந்தாலும் அதுவெல்லாம் நம்மை கொண்டு போய் அகல்வாதாரத்தில் ஆழ்த்தி நம்மை வீழ்த்தி விடும் என்பதில் எந்த விதமான சந்தேகங்கள் எனவே குரான் ஷெரீப்பிலும் சரி ஹதீஸிலும் சரி நல்ல குணங்களை பாராட்டி ஏராளமாக அவர்களது சீய குணங்களை விட்டு தவிர்ந்து நடக்க வேண்டும் என்றும் எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கிறார் உண்மையானவர்களை அதனால குணங்களில் சேத்தான் வீழ்ந்ததும் அதனால்தான் அவன் வீழ்ந்தது நினைச்சான் ஆயிரக்கணக்கான செய்தவன் தான் அவனை வீழ்த்தி அதனால வாழ்க்கையில் இப்படி தன்னை உயர்வாகவும் மற்றவர்களை துச்சமாகவும் கருதக்கூடிய இந்த நிலையில் இருந்து அல்லா நம்மை பாதுகாத்தவர்களானாக அல்லாவுடைய படைப்புகள் என்ற ஒரு நிலையிலே எல்லோரையும் உயர்ந்த ஒரு கண்ணத்தோடு பார்ப்பதற்குண்டான உயர்ந்த நசீவை அந்த தந்தவர்களான உயர்ந்த குணங்களை வாழ்க்கையில் பற்றி நடப்பதற்கும் ஈய குணங்கள் அனைத்திலிருந்தும் நீங்கு வாழ்வதற்கும் எல்லாம் நமக்கு நசீவை தருவானாக ஆமீன் ஆமீன் ஆரம்ப ஆரமீன் பாசுரு தேவானா இடம்